தனுசு ராசி நேயர்களே, ராசியில் உள்ள சுக்கிரனும் பன்னிரண்டாம் இடத்தில் உள்ள சூரியனும் உங்களுக்கு சிறப்பான அமைப்புகளை தருவதாக இருக்கும். பொதுவாக, இந்த வாரம் விவசாயிகள், பெண்கள், கலை உலகத்தினர், மாணவர்கள், தொழில் புரிவோர் உள்ளிட்ட அனைவருக்கும் இருந்த தடைகள் நீங்கும். கலை உலகத்தினருக்கு இது மிகச் சாதகமான வாரமாக அமையும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெறும். பெண்களுக்கு புதிய நகைகளை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். எடுத்த முயற்சிகளில் வெற்றியடைந்து அதனால் லாபம் காண்பீர்கள். சந்திராஷ்டம நாட்கள்: இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. பதினேழு, பதினெட்டு மற்றும் பதினெட்டு, பத்தொன்பது அதிர்ஷ்டகரமான நாட்கள். முக்கிய நிகழ்வுகளை இந்த நாட்களில் செயல்படுத்துவது உகந்தது. அதிர்ஷ்ட நிறங்கள்: ஆரஞ்சு மற்றும் பிங்க். வழிபாடு: ஸ்ரீ லட்சுமி நாராயணரை வழிபடுவது லாபத்தை தரும். மொத்தத்தில், இந்த வாரம் சந்திராஷ்டமத்தை தவிர்த்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மற்றும் வெற்றிகரமான வாரமாக இருக்கும்.